Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் கேழ்வரகு மாவு வச்சு ஒரு கிறிஸ்பியான தோசை சுட்டுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கலாம். தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து கால் கப்பு ரவை போட்டிருக்கேன், கால் கப்பு பச்சரிசி மாவு, இது வந்து அரை கப்பு மெஷரிங் கப்பால், அதில் வந்து ஒரு கப்பு வந்து கேழ்வரகு மாவு. இப்போ நம்ம இதை நல்லா தண்ணியாக கலந்துக்கலாம். பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா நம்ம இதை கரைச்சிக்கலாம் மாவை. இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ரவை ஊறவும் கொஞ்சம் நல்லா கட்டி ஆகிடும். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி கலந்துக்கலாம். இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி கலந்தாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம், மல்லி இலை, பச்சை மிளகாய், இஞ்சி இந்த கேழ்வரகு தோசைக்கு கலந்துக்கலாம். இப்போ நம்ம கல் காய வச்சுருக்கேன். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். கேழ் கிறிஸ்பியான கேழ்வரகு தோசை ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி மாவு நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பேருக்கு ஆகிற மாதிரி தான் ஊற்றினேன். இப்போ நல்லா வெந்துக்குச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அதுவாக கொஞ்சம் எழும்பி வரும், அப்போ எடுத்துக்கலாம். தோசை வெந்த உடனே நல்லா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும் பாருங்கள். நம்மளோட மொறு மொறுன்னு கேழ்வரகு தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து தோசை ஊற்றிக்கலாம். கிறிஸ்பியான கேழ்வரகு தோசை தள்ளுவண்டி தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம் வாங்க. இது இன்ஸ்டன்ட் கேழ்வரகு தோசை. மாவு இல்லாத நேரத்தில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தள்ளுவண்டி தக்காளி சட்னி அரைச்சிக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல், ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை நம்ம இப்போ நம்ம மிக்சியில் பச்சையாக அரைச்சிக்கலாம். உப்பு போட்டு நான் ஒரு பத்து பதினஞ்சு பல் போடுறேன். நல்லா பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் ஒன்று ரெண்டு பழுக்காமல் இருந்துருச்சு. சின்ன சைஸ் தான் தக்காளி. நீங்கள் வந்து காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். பத்து மிளகாய் வச்சா கூட நல்லா ரெட் கலராக பார்க்க அழகாக இருக்கும். நான் ஒரு ஆறு மிளகாய் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் ஒரு வாணல் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த கொஞ்சமாக வெங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். கருவேப்பிலை இது நல்லா இது பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்ச விழுது நம்ம ஊற்றிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். இது பச்சை வாசனை நல்லா போட்டு நம்ம பச்சையாக அரைச்சதால் இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், சட்னி அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து மூடி வச்சுருந்தேன், கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி கலந்துக்கலாம். பச்சை வாடை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு மேலே, அதாவது அரை லிட்டர் தண்ணிக்கு மேலே கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸு அது கலந்துட்டால் தண்ணி கட்டி ஆகிடும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே போட்டுட்டேன். உப்பு சரி பார்த்துக்கோங்க. தண்ணி சட்னி நல்லா கொதிக்குது. இப்போ நான் வந்து ஒரு கரண்டி இட்லி மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸு. இதுதான் திக்னஸ்க்கு. நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா தோசையோ இட்லியோ வச்சு நிறைய தண்ணியாக ஊற்றி சாப்பிடணும். இதுக்கு நம்ம சட்னி மாதிரி லேசாக தொட வேணாம், நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கரண்டியால் முண்டு நிறையா ஊற்றி சாப்பிட்லாம். இதை பாருங்கள், திக்னஸ் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே இப்படி தான் இருக்கும். இது மாதிரி தான் நாங்கள் ஹாஸ்டலில் படிக்கும்போது பக்கத்து வீட்டில் இட்லி சுட்டு கொடுப்பாங்க. நாலு இட்லி வச்சா இதில் தண்ணியாக ஓடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.